Archana வந்து பிக் பாஸ் ஜெயிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூஸ் எதுவுமே கொடுக்கல. இப்போ தான் ஒரு புதுசாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. பிஹைண்ட் வுட்ஸில் பார்த்த அந்த இன்டர்வியூ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸில் நடந்த விஷயம், பிரதீப் கொடுத்த அந்த ரெட் கார்டு மேட்டரை பற்றி கேட்டபோது அந்த மாதிரி ஒரு லேபிள் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கூல் சுரேஷ் அண்ணனுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, இவங்க அதை பற்றி தான் பேச போகிறாங்க போல இருக்கு, உரிமை குரல் அப்படின்ட்டு இவங்க வந்து எல்லாரும் பிளான் பண்ணியிருந்தாங்க, ஜோவிகா, மாயா, பூர்ணிமா இவங்க எல்லாரும். ஆனால் வந்து அர்ச்சனா கிட்டேயும் விசித்ரா கிட்டேயும் இந்த மேட்டரை பற்றி எதுவும் சொல்லல. ஆனால் அன்லஸ் அண்ட் அன்டில் இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு லேபிள் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதுவும் ஸ்பெஷலி பிரதீப் மாதிரி ஒரு ஆள், இவ்வளோ ஒரு ட்ரீம்ஸோட இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு லேபிள் கொடுத்து அவரை வெளியே அமிச்சதுன்றது வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு கொடுமை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த உரிமை குரல் தூக்குன அன்னைக்கு அவங்க எழுந்திரிச்சு நின்று பேசின விஷயத்தெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க இந்த இன்டர்வியூவில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதோ சொல்கிறாங்க, நான் ஏதோ இது கூல் சுரேஷ் மேட்டராக தான் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் கதைங்க சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். டெக்கோரை மெயின்டைன் பண்ணல, அது ஓகே, அது மட்டும்தான் அவர் மேலே இருக்கிற ஒரு இஷ்யூ. ஆனால் வந்து இந்த உமன் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் பண்ண மாயா, பூர்ணிமா, ஜோவிகா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுப்பாங்கன்னு தெரியல. இவ்வளோ ஓப்பனாக வந்து போட்டு உடச்சிட்டாங்க. இது வந்து ரொம்ப சர்ச்சைகளை கலப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரதீப் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரு, அவரை வந்து நேரான வழியில் அடிக்க முடியாது, அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் கட் யூஸ் பண்ணாங்கன்ட்டு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க.